Seen her in the Pattimandram connected in Zee Tamil T V. Today, there are a lot of students are sitting in front of us to perform. Just imagine the month of June. இங்க முன்னாடி முன்னாடி உட்கார்ந்திருக்க, ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்திருக்க பிள்ளைங்க எல்லாம் எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ். ஜூன் மாசம் அவங்க ஸ்கூலுக்கு வரையில ஸ்கூல் கேம்பஸ்குள்ள உள்ள கொண்டு வரதே ஒரு பெரிய டார்கெட், அச்சீவ்மெண்ட். கேம்பஸ்குள்ள கூட்டிட்டு வந்து கிளாஸ்ல உட்கார வச்சாலே போதும் அவங்கள. அந்த ஸ்டேஜ்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸை இன்னைக்கு மேடை ஏறி பெர்ஃபார்ம் பண்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக மிகவும் அவருடன் ஒத்துழைத்த பெற்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கமும் நன்றியும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எல்கேஜி டு ஃபிஃப்த் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பிரைமரி செஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா, நான் எப்பவுமே எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றது உண்டு, always chase the knowledge. If you chase the knowledge, the marks will chase you அப்படின்னு சொல்வேன். நீ அறிவை தேடி ஓடிக்கொண்டிருந்தால் மதிப்பெண்கள் உன்னை தேடி வரும். அதான் இந்த வாக்கியத்துக்கு அர்த்தம். சோ மார்க்ஸை பத்தி பிரச்சனையே இல்லை. இப்ப என்னை ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல நான் என்ன மார்க் எடுத்தேன் மேக்ஸ்லன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல நான் படிச்ச மல்டிபிளிகேஷனும் டிவிஷனும் இன்னைக்கும் எனக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. சோ அதனால நம்ம என்ன, அறிவை பெறுகிறார்களா, they are getting the knowledge and skill அப்படின்னு பார்த்தா போதும். மார்க் ரெண்டு மார்க், பத்து மார்க், இருபது மார்க் குறைஞ்சால் பரவாயில்லை. அதற்காக பெற்றோர்கள் பிள்ளைகளை கோபித்துக் கொள்ளாதீர்கள். நூத்துக்கு நூறு வாங்கலைன்னு கோவிச்சுக்கவே கோச்சிக்காதீங்க. அது புரிஞ்சிச்சா, அவன் ஆன்சர் ஷீட்ல அவன் பண்ண தப்பு திருப்பி நீங்க கேட்கல அவன் பதில் சரியா சொல்லிட்டான் அப்படின்னா போதும். He is eligible for hundred marks. அந்த சமயத்துல ஏதோ ஒரு நினைப்புல அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டான். புரியுதா என்று பார்த்து பார்க்க வேண்டுமே தவிர நூறு மதிப்பெண் பெற்றிருக்கிறானா என்று பார்க்காதீர்கள். சோ இதுதான் திருப்பி ஒரு முறை சொல்கின்றேன், chase the knowledge and skill, the marks will automatically chase you. அறிவை தேடி ஓடிக்கொண்டே இரு, மதிப்பெண் உன்னை தேடி வரும். இதான் எங்க மாணவர்களுக்கு முக்கியமான சொல்றது. கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபோரே ஃபோர் வேர்ட்ஸ் தான் சொல்ல போறேன் நான். எல் எஸ் ஆர் டபிள்யூ. ஆசிரியர்களா இருக்கிறவர்களுக்கெல்லாம் தெரியும் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எல் எஸ் ஆர் டபிள்யூ அப்படின்னா, எல் அப்படின்னா லிசனிங், எஸ்னா ஸ்பீக்கிங், ஆர்னா ரீடிங், டபிள்யூனா ரைட்டிங். ஸோ எல்கேஜி யூகேஜில படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த ரெண்டும் தெரிஞ்சா போதும். எல்லும் எஸ்ஸும் இருந்தா போதும். அவங்க லிசன் பண்ண தெரிஞ்சு ஸ்பீக் பண்றாங்கன்னா போதும், பேச தெரிஞ்சால் போதும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரையில தான் அந்த ஸ்லோவா அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஆர்ஐயும் டபிள்யூஐயும், ரீடிங், ரைட்டிங்.
ஸோ இந்த எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட், செகண்ட்ல இந்த எல்எஸ்ஆர்டபிள்யூல உங்களை ஒரு ஃபெமிலியர் ஆக்கி விட்டுட்டோம் அப்படின்னா தேர்ட், ஃபோர்த், ஃபிஃப்த்ல அவங்க ரொம்ப ஈஸியா அந்த வேலைகளை எல்எஸ்ஆர்டபிள்யூ ரொம்ப சுலபமாக அவர்களால் செய்ய முடியும். ஸோ மதிப்பெண் பெறுகிறார்களா என்று நாங்கள் பார்ப்பதே கிடையாது. அவங்க லிசன் பண்றாங்களா, அப்சர்வ் பண்றாங்களா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களா, கேட்கிற கேள்விக்கு சரியான பதிலை தருகிறார்களா, படிக்கல ரீட் பண்ணையில தவறில்லாமல் ரீட் பண்ணிடுறார்களா, சுலபமா ரீட் பண்றாங்களா, எழுதுறதுல தப்பு பிழைகள் இல்லாம எழுதுறாங்களா, இது இருந்தால் போதும் அவங்க success in primary class. So this is our motto. இந்த இடத்துல பெ- பெற்றோர்கள் அதிகமாக இருக்கிற இந்த தருணத்துல நான் அதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் யூஸ்வலா இன்னொன்று சொல்றது என்ன அப்படின்னா, language is power, knowledge is power, words are powerful அப்படின்னு சொல்றது உண்டு. ஸோ இப்படி வாக்கியமா வேர்ட்ஸ் are powerful, வார்த்தைகள் சக்தி வாய்ந்தது அப்படின்னு நான் சும்மா சொன்னேன் அப்படின்னா சில பேர் சரிம்பீங்க, சில பேர் எப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வார்த்தைகள் சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரணமே சொல்ல வருகிறேன். ஒரு வீட்டுல ஒரு அப்பா, அம்மா, பையன். இப்பெல்லாம் ஒரு பிள்ளைங்க, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் வீட்டுல எல்லாம் இருக்கு, அதுக்கு மேல பிள்ளைகள் இல்லை. அதனால செல்லமாவே வளர்கிறார்கள் பிள்ளைகள் எல்லாருமே. இந்த பையனும் செல்லம், ஆனா அவங்க அப்பா நல்ல அப்பா. ஏன் நல்ல அப்பான்னு சொல்றேன் அப்படின்னா, செல்லம் கொடுக்குற இடத்துல செல்லம் கொடுப்பார், திட்ட வேண்டிய இடத்துல கோபிக்க வேண்டிய இடத்துல கோபிச்சுப்பார். சோ ரெண்டும் செய்யறவங்க தான் நல்ல அப்பா. திட்டிக்கிட்டே இருந்தாலும் நல்ல அப்பா இல்ல, கொஞ்சிக்கிட்டே இருந்தாலும் நல்ல அப்பா இல்ல. சோ இந்த அப்பா வந்து நல்ல அப்பா, ஏன்னா திட்ட வேண்டிய இடத்துல திட்டுவார், செல்லம் கொடுக்க வேண்டிய இடத்துல செல்லம் கொடுப்பார். அந்த பையன் என்ன சொன்னா, எனக்குன்னு ஒரு பெட் பேர்டு கிளி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேக்குறான். அவங்க அப்பா சரின்னு மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போறாரு கிளி வாங்கி கொடுக்க அந்த பையனுக்கு. மார்க்கெட்டுக்கு போறாங்க. அந்த ஒரு கடையில போய் பெட் ஷாப்ல போயிட்டு கிளி பாக்குறாங்க. ஒரு கூண்டுக்குள்ள ஒரு அழகான பச்சை கிளி இருக்கு. இவனுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அந்த கிளிய. அப்பா அதை வாங்கித்தான்னு அடம் பண்றான். அந்த கிளி விற்கிறவர்கிட்ட போய் கேட்கறான், இந்த கிளி பேசுமா அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, அந்த கிளிட்டே கேளுப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த கிளிட்ட போய் கேட்கிறான், நீ பேசுவியா அப்படின்னு. இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு அந்த கிளி சொன்னுச்சு. உடனே இவனுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு, ஆஹா அந்த கிளி ரொம்ப நல்லா பேசும் போல இருக்கு அப்படின்னு. உடனே அவர் கடைக்காரர் திரும்பி போய் கேட்கறான், இந்த கிளி ஆங்கிலத்துல பேசுமா, இங்கிலீஷ் பேசுமா அந்த கிளி அப்படின்னு. உடனே திருப்பி அந்த கிளிட்ட போய் கேளுங்கிறாரு. கிளிட்ட போய் கேட்கறான், இதுல என்ன சந்தேகம்னு அந்த கிளி திரும்பவும் சொல்லுது. அப்ப இது இங்கிலீஷ சூப்பரா பேசும் போல இருக்கு, இதை கட்டாயமா வாங்கிட்டு போய் நம்ம அம்மா கையில கொடுத்து இது இங்கிலீஷ் பேச வச்சு காமிச்சிடும் நம்ம அம்மாக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையன் அவங்க அப்பாட்ட அடம் பிடிச்சு அந்த கிளியை வாங்குறான். வாங்கிட்டு வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் ஹால்ல டேபிள் மேல வைக்கிறான். அம்மா இந்த கிளி வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த கிளி ரொம்ப நல்லா பேசுமாமா அப்படின்னு சொல்றான். உடனே இந்த கிளி சொல்லுது, இதுல என்ன சந்தேகம்னு. பத்தியாமா இந்த கிளி எவ்வளவு அழகா பேசுது அப்படின்னு. சரி நீ தான் ஆங்கிலம் பேசுவேன்னு சொன்னீங்க, இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை எங்க அம்மாக்கு பேசி காமி அப்படின்னு சொல்றான். இதுல என்ன சந்தேகம்னு அந்த கிளி சொல்லுது. நீ இங்கிலீஷ்ல பேசு அப்படின்னு சொல்றான். இதுல என்ன சந்தேகம்னு திருப்பி அந்த கிளி சொல்றோன்னே அப்பதான் அந்த பையனுக்கு புரியுது, அந்த கிளிக்கு பேச தெரிந்த வார்த்தை இதில் என்ன சந்தேகம் மட்டும், அந்த வார்த்தை மட்டும் தான் அதுக்கு பேச தெரியுங்கிறது அப்பதான் புரியுது. அந்த கிளி மேல அவனுக்கு கோபம் வருகிறது. கடையில அந்த கிளி இதுல என்ன சந்தேகம்னு சொல்லையில அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அவன் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த கிளியை கட்டாயம் வாங்கிட்டு போகணும்னு நினைச்சான். வீட்டுக்கு வந்து அந்த கிளி இதுல என்ன சந்தேகம்னு சொல்லல அவனுக்கு கோபம் வருகிறது. ஏன்னா அவனுக்கு பேச தெரியாது இது தவிர அப்படிங்கறதுனால. சோ இந்த கிளியை வேண்டாம்ப்பா, இந்த கிளியை தூக்கி விடுப்பா வெளியில அப்படின்னு உங்க அப்பாட்ட கோச்சுக்கிறான். உங்க அப்பா சொல்றாரு, வாங்குறதுக்கு அடம் பிடிச்ச, இப்ப த-, குடு-, கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அடம் பிடிக்கிற, இருக்கிற அந்த கிளிப்பாடு ஓரத்துல இருக்கிற உன்னை என்ன பண்ணுது, அது பாட்டு வீட்டுல இருக்கட்டும்னு சொல்றாரு அப்பா. அந்த கிளியை கொண்டு போய் ஒரு ரூம்ல ஒரு ஓரத்துல வச்சிடுறாங்க. இவன் ரூமுக்குள்ள போயிடுறான். இந்த கிளியை ரூமுக்கு போயில என்ன சொல்லிட்டே போறான், இந்த கிளியை வாங்கிய நான் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அந்த ஓரத்துல இருந்து அந்த கிளி சொல்லுது, இதுல என்ன சந்தேகம்னு. இவனுக்கு கோவம் ஜிவ்வுன்னு ஏறிடுச்சு. சோ ரூமுக்குள்ள போய் டோரை டப்புன்னு கதவை அடைச்சிட்டு உள்ள போய் உட்காந்துக்கிறான். உட்காந்துட்டே இருந்த உடனே அவனுக்கு ஞாபகம் வருது, மறுநாள் அவனுடைய பள்ளிக்கூடத்துல அவனுக்கு கொ-, ஸ்கூல்ல ஒரு தமிழ் காம்படிஷன் இருக்கு, பேச்சு போட்டி இருக்கு அப்படிங்கிறது ஞாபகம் வருது. சரி, அந்த பேச்சு போட்டிக்காவது நம்ம தயாரா பண்ணிக்குவோம் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து தயார் பண்றான், ரெடி பண்ணிக்கிறான் பேச்சு போட்டிக்கு. மறுநாள் காலைல எந்திரிக்கிறான், குளிக்கிறான், வெளியில வரான். அம்மா எங்க ஸ்கூல்ல பேச்சு போட்டி இருக்கு, நான் கலந்துக்கலான்னு இருக்கேம்மா அப்படின்னு சொல்றான் அம்மாட்ட. இந்த மூலையில இந்த கிளி சொல்லுது, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேக்குது. அப்ப என்னை கலந்துக்க சொல்றியா அப்படின்னு அவனுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கிறது அந்த நேரத்துல. உடனே அம்மாட்ட சொல்றான், எங்க மிஸ் சொன்னாங்க, நீ நல்லா பேசக்கூடிய பையன், நல்லா தயார் பண்ணிட்டு வா, நீ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க எங்க மிஸ்ன்னு. கிளி அங்கிருந்து சொல்கிறது, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு. உடனே இது எனக்கு ரொம்ப உற்சாகம் ஆகிவிட்டது. அப்ப இன்னைக்கு நம்மளுக்கு கட்டாயம் பிரைஸ் கிடைக்க போகுதுன்ட்டு ஸ்கூலுக்கு போறான், பேசுறான். அந்த பேசுல ரொம்ப சிறப்பா பேசிடுறான். இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். வீட்டுக்கு சர்டிபிகேட்டோட ஷீல்டோடயும் வரான். உள்ளுக்குள்ள வந்து அம்மா எனக்கு தாம்மா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிச்சுன்னு கத்துறான். இந்த கிளி சொல்கிறது, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு. இந்த உற்சாகம் அவனுக்கு பிறக்கிறது. சோ இந்த கிளியோடு சொன்ன வார்த்தை வந்து மூன்றே மூன்று வார்த்தைகள் தான், இதில் என்ன சந்தேகம். ஒரு நேரம் அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது, ஒரு நேரம் அவனுக்கு கோபத்தை தந்தது, ஒரு நேரம் அவனுக்கு உற்சாகத்தை தந்தது. சோ வார்த்தை சக்தி வாய்ந்தது என்பதை இதன் மூலம் உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சோ நம்ம உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மிக மிக முக்கியமான வார்த்தைகள். நல்லா இருப்பா என்று சொன்னால் நிச்சயமாக நல்லா இருப்போம். வேற மாதிரி சொன்ன மாதிரிதான் வேற மாதிரி ஆயிடுவோம். சோ எப்பவுமே நல்ல வார்த்தைகளையே பேசுவோம், எப்பவுமே பாசிட்டிவாவே திங்க் பண்ணுவோம், பாசிட்டிவாவே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நமக்கு சுற்றி இருக்கிறவர்களுக்கு நாம் நல்லது செய்தோமேயானால் நம்மளுக்கும் அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று நம்புவோம். So be good, do good and automatically you will only receive good அப்படிங்கிற இந்த செய்தியை உங்களிடம் சொல்லிக்கொண்டு அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Uh, thank you, ma'am. We will follow your